என்ன இப்போ இந்த அடிமைத்தனத்தை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா? யாரை பார்த்து கேட்குறான்? யூதர்களை பார்த்து கேட்குறான். அப்போ யூதர்கள் அல்லாஹ்வுக்கு அடிமை அடிபணி இதில் முழுமையாக அடிபணிறாங்களா? இல்லை. சில விஷயங்களில் அடிபணிறாங்க, சில விஷயங்களில் இல்லை. கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிறாங்களா? அல்லாஹ் அனுப்புன rasool ஐ ஏற்றுக்கிறாங்களாம், ஆனால் மற்றதெல்லாம் அவங்களுடைய மெத்தடு. இப்போ இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? சேம் அல்லாஹ் அனுப்புன quran அம்மா அல்லாஹ் தான் இருக்குது. quran இல் என்ன எழுதியிருக்கு தெரியாது. சரிடா, என்ன எழுதியிருக்குன்னே தெரியல, அதை எப்பட்றா நீ ஃபாலோ பண்ணுவேன்? இல்லை, நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேங்க. என்ன ஃபாலோ பண்ணிட்டுருக்கான்? அது ரம்ஜானில் தொழுக சொல்கிறான், நோன்பு வைக்க சொல்கிறான், அந்த பக்ரீது காட்டி பிரியாணி திங்க சொல்கிறான், அதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். ஜக்காத்து என்ன பண்ணுறது? நாலு பேர் நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக ஜக்காத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஹஜ்ஜு போயிட்டு வந்தால் ஊருக்குள்ளே மரியாதை, அப்போ தான் பள்ளிவாசலில் கமிட்டியில் சேர்த்துவான், ஆஜின்னு போடுவான். என்ன பண்ணுறது? அதுக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ எல்லாம் சொல்கிறான், இது எதுவுமே நம்ம இவங்க என்ன பெருமை அடிக்கிறாங்க இவங்க. அப்போ அப்போ நாமளும் என்ன பண்ணுறோம்? அல்லாவுக்கு அடி பண்ணியிருக்கோம். quran ஏகப்பட்ட இடத்துல இக்காமத்தை தீனை பேசுது. அல்லாவுடைய தீனை பிரிக்காதீங்க, அதை ம அதை மீறுறோம். பூமியில் ஃபசாது நடக்குது, இது தடுக்கிற ஒருத்தன் உங்கள் ஊரில் இல்லையா? அல்லாஹ் கேட்குறான். இந்த ரப்பானியன்கள் அஹபார்கள் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு தஸ்பி விட்டுட்டு இருக்கீங்களே, என்னடா பிடுங்கிட்டு இருக்கிறீங்க? ஊருக்குள்ளே இவ்வளோ அநியாயம் நடந்துட்டு இருக்குது, ஏழைகள் கொத்து கொத்தாக செத்துட்டு இருக்கிறாங்க, சாராயம் ஆறு மாதிரி போயிட்டு இருக்குது, தீமை வந்து தலை விரித்து ஆடுது, வெளியே வந்து ஒழுக்கமாக போயிட்டு ஒழுக்கமாக வர முடியல, சொசைட்டி இவ்வளோ சீர்கெட்டு நடக்குது. கேட்டால் ரப்பானியுங்கிறீங்க, அஹபாருங்கிறீங்க, எங்கடா ஃபசாத் தடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாம் கேட்குறான். அப்போ அதெல்லாம் உத்தரவு எல்லாம் சொல்கிறான். இவங்கெல்லாம் விட்டுருவோன்னு நினச்சிடாதீங்க, அதை தான் சொல்கிறான். அதனால தான் rasool என்ன சொல்கிறாங்க, அமல்கள் நிராகரிக்கப்படும். அமல்கள் நிரா அமல் யார் செய்கிறா? இந்துக்கள் செய்கிறது அமலா? அது அமல் கேட்டகரியிலே வராது. யாருது அமல் நக்கிட்டு போகுங்கிறாங்க. முஸ்லீமு தான் அமல் செய்கிறான். அதான் rasool டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஃபர்லு, சுன்னத்து, நஃபில் எல்லாம் காலி, ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இந்த dheen நீ உருவாக்குன dheen, இந்த தீனுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையும் செஞ்சாங்க, ஏழைகளையும் கவனிச்சாங்க, தீனுக்கும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு.